அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களுக்கு அதீதமான ஆற்றலும் சக்தியும் இருக்கிறது. எண்ணங்கள் ஒரு மாபெரும் ஆற்றலை கொண்டது. அந்த எண்ணங்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களாக இருக்கிறது என்பதை முதலில் சரியாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்க மனசுல ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் எண்ணங்கள் உருவாகிறது என்று மனோவியல் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். ஒரு நாளைக்கு சாதாரணமா நீங்க காலையில எழுந்ததிலிருந்து இரவு போய் ஆழ்ந்த தூக்கம் வருகின்ற வரை அந்த இடைப்பட்ட நேரத்தில் அறுபதாயிரம் எண்ணங்கள் உருவாகிறது. இதான் உங்க மனசு சும்மா இருக்குதா பாருங்க. ஒரு நிமிடம் உங்கள் மனதை அமைதியாக எந்த விதமான எண்ணங்களும் சிந்தனைகளும் இல்லாமல் உங்களால நிறுத்த முடியுமா? அப்படி நீங்க நிறுத்திட்டீங்கன்னா மற்ற மனிதர்களை விட நீங்கள் மிக சிறந்த மனிதராக இருப்பீர்கள் என்பது சந்தேகமே இல்லை. ஒரு நிமிஷம் தானே குருஜி, நான் ஒரு நிமிஷம் நிறுத்தி பார்க்கிறேன், ட்ரை பண்றேன் சொல்லி கண்ணை மூடிட்டு ஒன்று ரெண்டு மூணு அறுபது எண்ணுங்க பார்க்கலாம். பத்து இருபது வருவதற்குள் உங்களுடைய மனமானது தறிகட்டு ஓட ஆரம்பிச்சிடும். எதை எதையோ நினைக்க ஆரம்பிச்சிடுவீங்க, நிறுத்த முடியாது. அப்ப அந்த மனதில் தோன்றுகின்ற அந்த எண்ணங்கள் இருக்குது பாருங்க, அது நல்ல எண்ணங்களாக இருந்தால், நன்மை தரக்கூடிய எண்ணங்களாக இருந்தால், பயன் தரக்கூடிய எண்ணங்களாக இருந்தால், உங்களை வாழ்வில் உயர்த்துகின்ற எண்ணங்களாக இருந்தால், மிக சிறந்த எண்ணங்களாக இருந்தால், அது உங்கள் உடலுக்கும் மனதிற்கும் நன்மைகளை செய்கிறது. முதல்ல நீங்க என்ற எண்ணம் இருக்குது பாருங்க, அந்த எண்ணத்திற்கு ஒரு அதிர்வலை இருக்கிறது, வைப்ரேஷன் இருக்கிறது.
அந்த அதிர்வலையானது உங்களை விட்டு வெளியே வந்து பல மைல் தூரத்திற்கு அது பரவுகிறது. ஒரு குளத்துல கல்லை போட்டீங்கன்னா கல்லு போட்ட இடத்துல இருந்து ஒரு வட்டமான ஒரு அலைவரிசை உருவாகும். அது சிறிய வட்டமாக இருந்து பெரிய வட்டமாக போய் அந்த கரையில மோதி திரும்பி வரும் இல்லையா? அந்த கல்லாக நீங்க இருக்கிறீங்க. அப்போ உங்களிடம் ஏற்படுகின்ற அந்த எண்ணத்தினுடைய அலைகள் உங்களை சுற்றி உங்களிடம் இருந்து வெளி உலகிலே பறந்து செல்கிறது. ஆனா அதற்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி நடக்குது. என்னன்னா, உங்கள் உடலுக்குள்ளேயே அந்த எண்ணத்தினுடைய அதிர்வலையானது கால் பாதத்திலிருந்து தலை உச்சி வரை முதலில் ஒரு அதிர்வை ஏற்படுத்துகிறது. அந்த அதிர்வு என்ன செய்யுதுன்னா, சில சுரப்பிகளை போய் மோதுகிறது. அப்படி மோத மோத அந்த சுரப்பிகளிலிருந்து ஒரு விதமான திரவமானது சுரக்க ஆரம்பிக்கிறது. அந்த திரவம் நன்மை செய்யக்கூடிய திரவமாக இருக்குது, தீமை செய்யக்கூடிய திரவமாகவும் இருக்குது. அந்த எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருந்தால் மகிழ்ச்சி தரக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய, ஆனந்தம் அளிக்கக்கூடிய எண்ணங்களாக இருந்தால் அந்த எண்ண அலைகள் ஒரு சில சுரப்பிகளை போய் மோதும் போது அதிலிருந்து வருகின்ற சுரப்பிகளானது உடலுக்கு வலுவையும் வலிமையையும் மனதிற்கு அமைதியையும் மன வலிமையையும் மன உற்சாகத்தையும் தரக்கூடியதாக அந்த திரவமானது மாறுகிறது. தீமையான எண்ணங்களாக இருந்தால் அந்த எண்ணங்களுடைய அதிர்வலைகள் உடம்புல பரவும் போது அதுவும் சில சுரப்பிகளில் போய் மோதும் போது அதிலிருந்து வருகின்ற திரவமானது உடலை பாதிக்க செய்யக்கூடிய, உடல் நோய்களை உருவாக்கக்கூடிய திரவமாக அது மாறுகிறது. உங்களுக்கு பல உடல் நோய்கள் இருக்கலாம், உபாதைகள் இருக்கலாம், மனநோய்களும் இருக்கலாம். இதுல என்னென்ன, உடலுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் மனசுக்கும் பாதிப்பு ஏற்படும், மனம் பாதிக்கப்பட்டால் உடலும் பாதிக்கப்படும். ரெண்டும் இரட்டை பிறவிகள் போல. அப்ப ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களைப் போல உடலும் மனமும். அப்போ நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள் எப்படிப்பட்ட எண்ணங்களாக இருக்கிறது என்பதை உங்க உடம்புல ஒரு சில நோய்கள் வருகிறது. என்ன நோய்கள்?
ஜீரண கோளாறு வருகிறது வச்சுக்குவோம். அந்த ஜீரண கோளாறு வந்தா செரிமானம் ஆவதில்லை. நீங்க சாப்பிடுறீங்க, உணவு சாப்பிடுறீங்க, அந்த உணவு செரிமானம் செய்யப்படுவது இல்லை. வயிறு ஒரு மாதிரி பிரச்சனையை தருது. அப்படி என்றால் உங்களுடைய எண்ணங்கள் அன்றைய முழுவதும் உங்களுடைய எண்ணங்கள், உங்க மனசுல இருந்து வந்த எண்ணங்களில் பெரும்பாலான எண்ணங்கள் தீமை செய்யக்கூடிய எண்ணங்களாக இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது அப்படின்னா குருஜி தீமை செய்யக்கூடிய எண்ணம், மற்றவனை பார்த்து பொறாமப்படுறது, மற்றவனை பார்த்து எரிச்சல் அடையிறது, மற்றவன் கெட்டு போகணும்னு நினைக்கிறது, மற்றவனுக்கு துரோகம் செய்யணும்னு நினைக்கிறது, மற்றவனை வஞ்சனை செய்யணும்னு நினைக்கிறது, இப்படி பட்ட தீய எண்ணங்கள், த நெகட்டிவ் தாட்ஸ் என்று சொல்லுவார்கள், நெகட்டிவ் வேவ்ஸ். இப்போ மற்றவன் கெட்டு போகணும்னு நினைக்கிறியே, முதல்ல அந்த எண்ணம் என்ன பண்ணுதுன்னா முதல்ல உன்னை கெடுக்குது. அதை நல்லா தெரிஞ்சுக்கோ. மற்றவனை பார்த்து பொறாமப்படுறியே, அந்த பொறாமை எண்ணம் முதல்ல உன்னை கெடுக்குது, உன் உடல்நல பாதிக்கப்படுது. மற்றவனை எப்படின்னா ஏமாத்தணும்னு நினைக்கிறியே, முதல்ல நீ ஏமாந்து போறன்றத முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். பல பேருக்கு அல்சர் இருக்கும், வயிறு எரிச்சல் இருக்கும். இந்த வயிறு எரிச்சல் என்பது பெரும்பாலான வர வரக்கூடிய அந்த காரணங்கள் என்ன சொல்றாங்க மனவியல் விஞ்ஞானிகள், தவறான எண்ணங்களையே நீங்கள் எண்ணி வருவதால் அந்த சுரப்பிக்கிலிருந்து வரக்கூடிய திரவமானது ஆசிடுக்கு சமமான ஒரு திரவம், அது உடல் உறுப்பை அப்படியே எரித்து விடும் என்று சொல்கிறார்கள். வயிற்றெரிச்சல் இருந்தாதான் உங்களுக்கு அல்சர் வரும். வயிற்றுல எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் எதையோ தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள், யாரையோ பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, யார் மேலேயோ பொறாம பண்ணணும்னு நினைக்கிறீங்க, யாரை பார்த்தும் பொறாம படுறீங்க, ஒருத்தனை ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்க, ஒருத்தனை வஞ்சம் தீக்கணும், எப்படியா இருந்தாலும் அவனை வெட்டி கொல்லணும்னு நினைக்கிறீங்க, அவனை எப்படியா இருந்தாலும் வாழ்க்கையில அவனை கீழ்நிலைக்கு எடுத்துன்னு வந்துடணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது சதி வேலையில நீங்க ஈடுபடுறீங்க. இதெல்லாம் வெளியே இருக்கிறவனுக்கு நீங்க தீமை செய்யறதா நினைக்கிறீங்க. ஆனா முதல்ல உங்களுக்கு நீங்கள் தீமை செய்து கொள்கிறீர்கள். அந்த எண்ணம் முதல்ல உங்களை எரிச்சிட்டு தான் வெளியே பரவி மற்றவனை அது தாக்கும்.
அப்ப எந்த மாதிரியான எண்ணங்களை எண்ணுகிறீர்கள்? அந்த எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல் உடல்லையும் மனசுலையும் பல பாதிப்புகள் வருது. மனக்குழப்பம் வருது, மனக்கவலை வருது, மன சிதைவு வருகிறது. இதெல்லாம் மனக்குழப்பங்கள் என்றது மனநோய்கள்னு சொல்றாங்க மனவியல் விஞ்ஞானிகள். இந்த மனநோய்களுக்கு பெரும் காரணங்களாக தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இருப்பது என்னன்னா, உங்க மனதில் வரக்கூடிய தீய எண்ணங்களால் தான் இவை ஏற்படுகிறது. முதல்ல அது மனசை பாதிக்குது. மனச்சிக்கல் இருந்தா மலச்சிக்கல் வரும்னு சொல்லுவாங்க. மனசுல ஏதாவது சிக்கல் இருந்தா ஆனா உனக்கு மலச்சிக்கல் வந்துரும். மலச்சிக்கல்னா ஜீரணம் ஆகல. அப்போ உங்களுக்கு வரக்கூடிய பெரும்பாலான நோய்கள் சாதாரண நோய்கள் எதிலிருந்து வருதுன்னா, நீங்கள் என்ன மாதிரியான எண்ணங்களை எண்ணுகிறீர்களோ அந்த எண்ணங்களால் தான் உங்கள் மனமும் கெடுக்கிறது, உடலும் கெடுக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நோய்களை குணப்படுத்தலாம். அதுக்கு மருந்தும் உங்ககிட்ட இருக்கு. நீங்க வெளியே எங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. என்ன, நல்ல எண்ணங்களையே, பாசிட்டிவான எண்ணங்களையே, சந்தோஷம் தரக்கூடிய எண்ணங்களையே, மகிழ்ச்சி தரக்கூடிய எண்ணங்களையே, ஆனந்தம் தரக்கூடிய எண்ணங்களையே நீங்கள் தொடர்ந்து எண்ணி வந்தால் அதுல இருந்து அந்த சுரப்பிகள்ல இருந்து, அதனால் வர சுரப்பிகள்ல இருந்து வரக்கூடிய திரவமானது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த மனவியாதியை குணப்படுத்துகிறது, உடல் வியாதியை குணப்படுத்துகிறது. எண்ணங்களே விஷமாக மாறுகிறது, எண்ணங்களே மருந்தாக மாறுகிறது. அப்போ நீங்க எது மாதிரியான எண்ணங்களை நாம் தினந்தோறும் எண்ண வேண்டும் என்பதை ஒரு விழிப்புணர்வு உங்ககிட்ட வந்ததுன்னா மனநோயும் இல்லை, உடல் நோயும் இல்லை, மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ உங்கள் எண்ணங்களே உங்களுக்கு மருந்தாக மாறுகிறது என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டீர்களேனால் இனிமேல் தீய எண்ணங்களை எண்ணவே மாட்டீர்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.